அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, பெருக்கல் முறையில் எட்நூற்றி இருபத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பத்து பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எழுபத்தி மூணு ஆறுநூற்றி எழுபது. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் அறுநூற்றி எழுபது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எழுபது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும், அதாவது அறுநூற்றி முப்பத்தேழு. ஆறாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தேழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தாறு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தி ஆறு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி எழுபத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இந்த கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது எழுநூற்றி ஐம்பத்தி நாலு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி இருபத்தி மூணு ஐநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் கடைசி இருக்கும் நம்பர் ஐநூற்றி ஐம்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி ஐம்பத்தெட்டு. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி எண்பத்தஞ்சு அறுநூற்றம்பது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் அறுநூற்றம்பது நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பது. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது இரநூத்தி ஐம்பத்தொன்று. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி ஐம்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஏழு ஐநூற்றி எழுபத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எண்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதினாலு இரநூத்தி அறுபது. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்பது. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி முப்பத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி இருபத்தெட்டு நானூற்றி ஐம்பத்தி மூணு. இதில் கடைசியில் இருக்கும் நம்பர் நானூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தி மூணு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி நாலு. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி நாலு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா நானூற்றி எட்டு ஐநூற்றி முப்பத்தெட்டு. இதில் கடைசி நம்பர் ஐநூற்றி முப்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி முப்பத்தி எட்டு.
எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி எண்பத்தஞ்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி எண்பத்தஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி அஞ்சு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி முப்பத்தொன்று எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு. இதில் கடைசியில் நம்பர் எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தாறு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தி ஆறு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா எட்நூற்றி இருபத்தெட்டு இரநூத்தி இருபத்தெட்டு இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி நாற்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி அறுபத்தி மூணு எட்நூற்றி எண்பது. இதில் கடைசி இருக்கும் நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பது. ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஜீரோ இருபத்தேழு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ இருபத்தேழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது இரநூத்தி இருபத்தி மூணு இருபத்தொம்போது. இதில் கடைசி நம்பர் முந்நூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஒன்பது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் முந்நூற்றி இருபத்தி ஏழு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் சி பி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏபி போர்டில் ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. முந்நூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபது நானூற்றி இருபத்தொம்போது. இதில் கடைசி நம்பர் நானூற்றி இருபத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தொம்போது. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதாவது ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தெட்டு எட் எழுநூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பன்னெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா எழுநூற்றி ஐம்பத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. இதில் கடைசி நம்பர் இரநூத்தி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தி நாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி அறுபத்தி நாலு ஜீரோ பதினாலு. இதில் கடைசி நம்பர் ஜீரோ பதினாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ பதினாலு. ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது எட்நூற்றி பதினொன்று. ஒன்றாம் நம்பர் பி போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினொன்று பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அறுநூற்றி எழுபது அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது. ஆறாம் நம்பர் பி போர்ட்லையும் ஒன்பதாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது எழுநூற்றி பதினெட்டு அறுநூற்றி அறுபத்தி மூணு. இதில் கடைசி நம்பர் அறுநூற்றி அறுபத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி அறுபத்தி மூணு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி இருபத்தொம்போது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி ஒன்பது பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது அறுநூற்றி ரெண்டு எட்நூற்றி எண்பத்தி மூணு. இதில் கடைசி நம்பர் எட்நூற்றி எண்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி மூணு. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு முந்நூற்றி முப்பத்தொன்று. மூணாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. அதாவது இன்றைக்கான வின்னிங் நம்பர் முந்நூற்றி முப்பத்தொம்போதில் முப்பத்தொன்னில் ஏபி போர்டு ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் எட்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஒன்று பெருக்கல் எட்நூற்றி இருபத்தி ஏழு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எழுபத்தி மூணு எழுநூற்றி முப்பத்தேழு. இதில் கடைசி நம்பர் எழுநூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி முப்பத்தேழு இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதாவது ஒன்பதாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி இருபத்தி மூணாவது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போலில் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் பி போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போல் வந்து நாற்பத்தி மூணு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து பதினோரு நாள் ஆச்சு. அதாவது நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் வந்து இருபத்தி நாலு நாள் ஆச்சு. இன்னொரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். அதாவது ஒரு மாதமாக ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சாம் நம்பர் பி போல் வந்து பதினாறு நாள் ஆச்சு, மாதம் பதினாலுக்கு மேலே ஆயிடுச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னொரு மூணு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து நாலு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் ஏ போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போல் வந்து பத்து நாள் ஆச்சு. இன்னும் அஞ்சு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஏழாம் நம்பர் சி போல் வந்து ஏழு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து ரெண்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து நாலு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் சி போல் வந்து முப்பத்தி ரெண்டு நாள் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து ஆறு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போல் வந்து எட்டு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா பி போல் வந்து முப்பத்தொரு நாள் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு தாண்டி போயிட்டு இருக்குது. ஜீரோ பார்த்தோம்னா சி போல் வந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், பி போர்டில் ஒன்றாம் நம்பர், சி போர்டில் ஒன்றாம் நம்பர். இப்போ மூணாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க இன்றைக்கி. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி பார்த்தோம்னா அதாவது எப்படி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பி போர்டில் பார்த்தோம்னா பதிமூணு இல்லை பதினாலு நாள் ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. பி போர்டில் மூணாம் நம்பர் இன்றைக்கி பெண்டிங் சார்ட் படி மூணாம் நம்பர் கொடுத்துருக்குறாங்க. அது வரைக்கும் வரவே இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் பெண்டிங் சார்ட் படி என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது பார்த்தோம்னா ஏ போர்டில் அஞ்சாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. அஞ்சாம் நம்பர் அடுத்தது ரெண்டாம் நம்பர். பி போர்டில் பார்த்தோம்னா மேக்ஸிமம் பார்த்தோம்னா அதாவது ஜீரோ இல்லைன்னா அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தோம்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். இந்த இந்த அதாவது இந்த சி போர்டில் மூணாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பர் வின்னிங் பண்ணலாம். ஏன்னா அது ரெண்டுமே பார்த்தோம்னா ஒரு மாதத்துக்கு மேலே போயிட்டு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. ஒரு சில டைம் பார்த்தோம்னா ஒன்றில் ரெண்டு நம்பர் பெண்டிங் சார்ட் பண்ணி வரலாம், இல்லை மூணு நம்பருமே பெண்டிங் சார்ட் பண்ணி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த டைம் பார்த்தோம்னா தொடர்ந்து பெண்டிங் சார்ட் படி தான் கொடுத்துட்டு வராங்க. ஒன்றில் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து மூணு நாளாக கொடுத்துருக்குறாங்க. ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.